வணக்கம் நண்பர்களே. குற்றம் கடிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல நாம வந்து இதுவரைக்கும் ஐந்து குறள் பார்த்திருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது குறள் வரைக்கும் பார்த்திருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஆறாவது குறள் எல்லாமே இந்த குற்றம் கடிதல்ங்கிறதுனால எல்லாமே இந்த குற்றங்களை பற்றி தான் வரும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. சொல்றாரு, இறைவனுக்கு, ஒரு தலைவனுக்கு, ஒரு அரசனுக்கு அவர் சொல்றாரு. அரசன் அப்படிங்கறதுனால வந்து அவன் வந்து அவனை கேள்வி கேட்க முடியாது, அவன் என்னமும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த இதுல எல்லாம் இருந்தாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே சிதைஞ்சிரும். அரசன் என்கிறவன் வந்து அவன் வந்து ஒரு ஒரு நாட்டு பரிபாலனத்துல வந்து அவன் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவன் வந்து ஒரு குற்றம் செய்யாதவனாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு முன்னாலெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அதைத்தான் அவர் சொல்லும் பொழுது இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு அரசன் வந்து ஒரு தலைவன் தன்னுடைய குற்றத்தை வந்து அவன் வந்து முதலில் நீக்க வேண்டும். ஆயிரத்தெட்டு குற்றத்தை வந்து அவன் வச்சுக்கிட்டு ஆள முடியாது, அதெல்லாம் வந்து செய்ய முடியாது. நீ வந்து அதுக்கு அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின், நீ வந்து குற்றமே இல்லாதவனாக இருந்து நீ பிறருடைய குற்றத்தை நீ வந்து உன்னுடைய கவனத்துக்கு வருது, அதுக்கு நீ என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ இதையெல்லாம் வந்து நீ நிறைவேற்ற முடியும். தன் குற்றம் வந்து அவன் இல்லாதவனாக இருக்கணும். அதான் அவர் சொல்றார், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் வரைக்கும் அந்த தலைவனுக்கு அந்த அரசனுக்கு என்ன குற்றம் ஆக போகுது? ஒரு குற்றம் ஆகாது. அது யாரும் எந்த மக்களும் எதிர்த்து எதையும் சொல்ல மாட்டாங்க. அவர் செய்தது தெரியாதா, அவரு எவ்வளவு பண்ணினாரியா அப்படிலாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து கேட்க முடியாது இல்ல.
ஒரு ஒரு மன்னனுடைய அவனுடைய அவனுடைய வாய்ச்சொல், அவனுடைய ஆட்சியிலே அவன் நடத்தக்கூடிய அந்த ஆட்சி ஒரு எதிர்ப்பின்றி மக்களால் வந்து அப்படியே அவன் அவன் செய்கிற காரியங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டு அவரை வந்து அப்படியே பின்பற்றாங்கன்னா அது எப்படி வரும்னா, மன்னன் குற்றமற்றவனாக இருக்கணும். அதுக்காகத்தான் அவர் என்ன சொல்றாரு, நீ உன்னுடைய குற்றங்களை எல்லாம் நீக்க வேண்டும். நீ இருந்து தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்பிப்பு, உனக்கு எந்த குற்றமும் கிடையாது. அதுதான் முக்கியம். பைபிள்ல வந்து ஒரு அருமையான ஒரு வாசகம், உன் கண்ணில் உள்ள உத்திரத்தை நீ நீக்காமல் உன் சகோதரன் கண்ணில் உள்ள துரும்பை நீக்குவதற்கு நீ முயல்வானேன். அப்படி அந்த இந்த அடிப்படையில் நம்ம கண்ணுல வந்து பெரிய உத்திரம் இருக்கு, நீ அதையெல்லாம் வந்து நீ கவனிக்காம எதிர்த்தவன் கண்ணுல வந்துகிட்டு ஒரு வந்து ஒரு சின்ன தூசி இருக்கிறத போய் உன் கண்ணுல தூசி இருக்கேன்னு நீ சொன்னீன்னா என்ன அர்த்தம்? முதல்ல உன் கண்ணில் உள்ள அந்த உத்தரத்தை தூக்கி வெளியே போட வேண்டும். அப்பதான் வந்து அந்த நம்முடைய குற்றங்கள் நமக்கு வந்து இல்லாம இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான், நாம் குற்றமற்றவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்மளை வந்து யாரும் குற்றம் சொல்ல முடியாது. நீ வந்து அப்போ வந்து உன்னுடைய சகோதரனுடைய கண்ணில் உள்ள எதையும் நீ குறிப்பிடலாம். நீனே வந்து பெரிய குற்றத்தை கையில சுமந்துக்கிட்டு அலையிற, நீ எப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் அதை அடுத்தவங்களை போய் நீ வந்து கேட்க முடியும்? அத்தனை அவர் வந்து சொல்லியிருக்காருல்ல, இப்ப நம்ம பேசுனதுல பூராவும் அந்த இதைத்தானே அவர் அவர் சொல்றாரு, குற்றமே காக்க பொருளாக என்றார். இப்படி இந்த இதுல வந்து அருமையா வந்து பல அந்த அறநூல்கள்ல வந்து ஒரு உதாரணம் நம்ம காமிக்கணும் அப்படிங்கும் போது அந்த பைபிள்ல உள்ள அந்த வாசகம் வந்து ஒரு பெரிய துணையா வந்து நமக்கு இருக்கு. அப்போ நாம வந்து நம்முடைய குற்றமே இல்லாதவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஒரு மன்னருடைய ஆட்சி சிறப்பாக அமைய முடியும்.
இதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்தால என்ன சொல்லியிருக்காங்க? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.